அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கான ஜூன் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த ஜூன் மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும்போது சூரியன் ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஜூன் 15ஆம் தேதி அன்னைக்கு மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கார். சந்திரன் மாத துவக்கத்துல மீன ராசியில சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் மேஷ ராசியில இந்த மாதம் முழுவதும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். புதன் ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஜூன் 14ஆம் தேதி பெயர்ச்சியாகி மிதுன ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார். குரு பகவான் ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிரன் ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஜூன் 12ஆம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சியாகி மிதுன ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார். சனி பகவான் கும்ப ராசியிலையும், ராகு பகவான் மீன ராசியிலையும், கேது பகவான் கன்னி ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை 3 4ஆம் பாதங்கள், சுவாதி 1 2 3 4ஆம் பாதங்கள், விசாகம் 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான சுக்கிர பகவான் மாத துவக்கத்துல அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருந்தாலுமே ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். இதனால உங்களுக்கு ஒரு வகையில யோக பலன்கள் இருந்தாலுமே ஒரு வகையில சில கெடு பலன்களும் இருக்கதான் செய்யும். ஆரோக்கிய குறைபாடுகள் ஆரம்பத்துல, அதாவது மாத துவக்கத்துல ஒரு சில துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கும். தேவையில்லாத வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்களுக்குள்ள இந்த காலகட்டத்துல போகாதீங்க. ஆனா சொத்து சேர்க்கை இருக்கும், பணவரவு தாராளமா இருக்கும். மனசுல சில நேரங்கள்ல எதிர்மறை எண்ணங்கள் உண்டாகலாம். எடுக்கும் முயற்சிகளில் சிறு சிறு தடங்கல்களுக்கு பின் வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். ஆனா மாத பிற்பகுதியில, அதாவது ஜூன் 12ஆம் தேதிக்கு பிறகு உங்க ராசி அதிபதி பாக்கியஸ்தானத்துல அமர்வது விசேஷம். சகல பாக்கியங்களையும் மாத பிற்பகுதியில நீங்க அனுபவிக்கக்கூடிய சூழலை உண்டாக்கும். பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். பயணங்களால அனுகூலங்கள் இருக்கும். மனசுக்கு பிடிச்ச இடங்களுக்கெல்லாம் சென்று வரக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். ஆன்மீக நாட்டத்தை அதிகப்படுத்தும். தனஸ்தானத்தை சனி பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து பார்த்தாலுமே இப்போ அஷ்டமஸ்தானத்துல இருந்து குரு பகவான் உங்க தனஸ்தானத்தை பார்க்கிறார். மாத முற்பகுதியில உங்க ராசி அதிபதியான சுக்கிரனும் தனஸ்தானத்தை பார்க்கிறார். உங்க பாக்கியாதிபதியும் விரையாதிபதியுமான புதனும் உங்க தனஸ்தானத்தை பார்க்கிறார். சூரிய பகவானும் உங்க தனஸ்தானத்தை பார்க்கிறார். குரு பகவானுடைய பார்வை படும் காரணத்தினால தன வருமானம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். உங்க பேச்சுக்கு மரியாதை கூடும். தனம், குடும்பம், வாக்கு சார்ந்த விஷயங்கள்ல அனுகூலங்கள் உண்டாகும். முயற்சி ஸ்தானாதிபதியான குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சி சஞ்சாரம் செய்யறார். அப்போ எடுக்கும் முயற்சிகளில் சிறு சிறு தடங்கல்கள் இருந்தாலுமே விடாமுயற்சி செஞ்சு எதுலையும் வெற்றி காண பாருங்க. அதே மாதிரி சகோதர வகையிலையும் இந்த காலகட்டத்துல சற்று விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது. ஜாமீன் கையெழுத்து சார்ந்த விஷயங்களுக்குள்ள போகாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. சுகஸ்தானத்துக்கு குரு பகவானுடைய பார்வை கிடைக்குது. சுகஸ்தானாதிபதி சனி பகவான் பஞ்சமஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சுகபோகங்கள் இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும். சொகுசான வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி பூர்வீக இடம் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல கைக்கு வந்து சேரும். பாகப்பிரிவினை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். அசையும் அசையா சொத்து வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். தாய்க்கு இருந்த உடல்நல தொந்தரவுகள் எல்லாம் சரியாகும். தாயுடைய பாண்டிங் நல்லா இருக்கும். இடம், பூமி, மனை, வண்டி, வாகனங்கள் இந்த மாதிரி அசையா சொத்து நிறைய பேர் இந்த காலகட்டத்துல வாங்குவீங்க. பஞ்சமாதிபதி பஞ்சமஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால குழந்தை பாக்கியத்துல கடந்த காலகட்டங்கள்ல இருந்த தடங்கல்கள் அனைத்தும் அகலும். குழந்தைகளுடைய நலன்கள் இந்த காலகட்டத்துல திருப்திகரமா இருக்கும். ருணரோக சத்ருஸ்தானாதிபதி ஆறாம் இடத்த அதிபதி குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்கார். இதனால வேலை இடத்துல பணியிடத்துல சற்று விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்களுக்குள்ள போகாதீங்க. அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாம உங்க பணிகள்ல மட்டும் கவனம் செலுத்துறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. உடல் நலத்திலையும் சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க. வெளி உணவுகளை தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. காரமான உணவுப் பொருட்களையும் தவிர்த்துக்கிட்டு உணவு சார்ந்த விஷயங்கள்ல கட்டுப்பாடு மேற்கொள்வது இந்த காலகட்டத்துல உங்க உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. என்னதான் குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருந்தாலுமே கலத்திர ஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுவதுமே கலத்திர ஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினாலையும் குடும்பத்துல புதிய உறுப்பினரை இணைக்கக்கூடிய யோகத்தை உண்டாக்கும். திருமண அமைப்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு மிக சிறப்பாகவே இருக்கு. நிச்சயம் திருமண வாய்ப்புகள் நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நடந்தேறும். அஷ்டமாதிபதியான அந்த சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். வலி வேதனைகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானமான அஷ்டமஸ்தானம் தான் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய இடமும். அப்போ அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால ஒரு சிலருக்கு எதிர்பாராத திடீர் யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கும். அஷ்டமாதிபதி அஷ்டமத்துல ஆட்சி பலம் பெறக்கூடிய அமைப்பு சரள யோகம், சொத்து பலத்தை உண்டாக்கும், நல்ல ஆயுள் பலத்தை உண்டாக்கும், வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தை உண்டாக்கும், நல்ல புத்தி கூர்மையை ஏற்படுத்தும், எடுக்கும் முயற்சிகளில் வெற்றியை கொடுக்கும். மாத பிற்பகுதியில, அதாவது ஜூன் 12ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு போறார். அஷ்டமாதிபதி பாக்கியஸ்தானத்துக்கு செல்லும் காரணத்தினால தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல மாத பிற்பகுதியில சற்று அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. அதே சமயத்துல பாக்கியாதிபதியான புதன் பகவான் ஜூன் 14ஆம் தேதி வரைக்கும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு சகல பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும். மாத பிற்பகுதியில, அதாவது ஜூன் 14ஆம் தேதிக்கு பிறகு பாக்கியாதிபதி புதன் பகவான் தொழில் ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கார். இதனால அரசு வகையில அனுகூலங்கள் இருக்கும். அரசாங்க துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு உயர் பதவி இந்த காலகட்டத்துல கிடைக்கும். தந்தையுடைய சொத்தை விருத்தி செய்யக்கூடிய யோக காலகட்டம் இது. 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு தர்ம கர்மாதிபதி யோகம். பெரிய மனிதர்களுடைய தொடர்புகளை எல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் வகையில நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். தொழில்ல நேர்மையா இருப்பீங்க. நீங்க என்ன பிசினஸ் பண்ணாலும் சரி, வியாபாரம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் பிசினஸ் பண்றவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். குலத்தொழில் செய்யறவங்களுக்கும் நல்ல வளர்ச்சி, லாபம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நிறைய தான தர்மங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். லாபஸ்தானாதிபதியான சூரிய பகவான் மாத முற்பகுதியில அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால லாபங்கள் மாத முற்பகுதியில சற்று குறையலாம். அதே மாதிரி மூத்த சகோதர வகையிலையும் சற்று ஏற்ற இறக்கமான சூழல் இருக்கலாம். உடல்நல தொந்தரவுகளும் ஒரு சிலருக்கு மாத முற்பகுதியில இருக்கும். ஆனா ஜூன் 15ஆம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சகல விதத்திலையும் மேன்மையான சூழல் இருக்கும். மாத பிற்பகுதி உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வண்டி வாகனம் சம்பந்தமான துறைகள் இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அரசு உத்தியோகம் ஒரு சிலருக்கு கிடைக்கும். தந்தைக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தந்தையுடைய தொழிலை எடுத்து சேரவங்களுக்கும் நல்ல லாபங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். விரையாதிபதியான புதன் பகவான் மாத முற்பகுதியில பாக்கியஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால வெளிநாட்டு யோகம் சிறப்பா இருக்கும். வெளிநாட்டிலேயோ வெளியூர்லயோ வெளி மாநிலத்திலேயோ சொத்து வாங்கக்கூடிய யோகத்தை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஜூன் 14ஆம் தேதிக்கு பிறகு விரையாதிபதி தொழில் ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தொழில் வகையில பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது சற்று நிதானம், கவனம் தேவைப்படும். ஆக மொத்தம் பார்க்கும்போது நன்மை தீமை இரண்டும் கலந்த பலன்களையே இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா சிவாலய வழிபாடு செய்யறதும் வெள்ளிக்கிழமை தினங்கள்ல மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை உண்டாக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.